சூரிய கிரகணம் ஏப்ரல் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் அன்று நிகழ உள்ளது. கடந்த ஐம்பது ஆண்டுகளில் இதுவே மிகவும் நீண்ட கால அளவுள்ள ஒரு சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணம் நான்கு மணி நேரம் இருபத்தி ஐந்து நிமிடங்கள் வரை நீடிக்க உள்ளது. சூரிய கிரகணம் எப்படி ஏற்படுகிறது என்றால், சூரியன் மற்றும் பூமிக்கு இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்போது சூரியனை சந்திரன் மறைப்பதால் ஏற்படக்கூடிய நிகழ்வுதான் சூரிய கிரகணம். இந்த கிரகணமானது இந்திய நேரப்படி ஏப்ரல் எட்டாம் தேதி இரவு பத்து எட்டு மணிக்கு தொடங்கி ஏப்ரல் ஒன்பதாம் தேதி நள்ளிரவு இரண்டு இருபத்தி இரண்டு மணிக்கு நிறைவடைகிறது. இந்த சூரிய கிரகணத்தின் உச்ச நிகழ்வானது ஏப்ரல் எட்டாம் தேதி இரவு பதினொன்னு நாற்பத்தி ஏழு மணிக்கு நிகழ உள்ளது. இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியுமா? சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் நிகழ்வதால் பார்க்க முடியாது. இந்திய நேரப்படி இரவில் சூரிய கிரகணம் நடப்பதால் தோஷம் கிடையாது. இந்த கிரகணத்தை வேறு எங்கெல்லாம் பார்க்கலாம் என்றால், மெக்சிகோ, அமெரிக்கா, கனடா, ஐரோப்பிய நாடுகளிலும் இந்த கிரகணத்தை காண முடியும். இந்த கிரகணமானது இந்தியாவில் தெரிய வாய்ப்பில்லை என்றாலும் நீங்கள் அன்றாட பணிகளை செய்து வரலாம். அதற்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. பகல் நேரத்தில் சூரிய கிரகணம் நமக்கு இந்தியாவில் தெரிந்தால்தான் அதற்கு தோஷம் உண்டு. இரவில் நடப்பதால் நமக்கு தோஷம் எதுவும் கிடையாது. ஏப்ரல் எட்டாம் தேதி திங்கட்கிழமை பங்குனி இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலை இரண்டு ஐம்பத்தஞ்சு மணி முதல் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அதிகாலை பனிரெண்டு முப்பத்தி ஆறு மணி வரைக்கும் அமாவாசை திதி உள்ளது. பித்ருக்களுக்கான வழிபாடை செய்து வரலாம். அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுப்பவர்கள் ஏப்ரல் எட்டாம் தேதி திங்கட்கிழமை காலை ஆறு மணியிலிருந்தே தர்ப்பணம் கொடுக்கலாம்.